முன்னாள் மாணவர்கள் சார்பில் 40 வருடங்களுக்கு மேலாக ஒரு மரத்தினை நட்டு அதனை பராமரித்தும் இன்று வரை வளர்த்து வருகிறார்கள். அந்த கிராமம் எங்கு உள்ளது என்பது பற்றியும் அந்த மரத்தை பற்றியும் இதில் காணலாம். தேனி மாவட்டத்திலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது அம்பாசமுத்திரம் என்ற அழகிய கிராமம். இந்த கிராமத்தில் உள்ள பள்ளியில் 40 வருடங்களுக்கு முன்பாக மாணவர்கள் ஒன்றிணைந்து தங்கள் கிராமங்களில் சுற்றுச்சூழலை பேணிக்காக்கும் வகையில் ஒரு ஆலமரத்தையும் வேப்ப மரத்தையும் நட்டுள்ளனர். மேலும் வைகைக்கரை ஓரத்தில் நடப்பட்ட இந்த ஆலமரமும் வேப்ப மரமும் தற்பொழுது, அதாவது 2024ஆம் வருடம் மிகவும் உயரமான தொலைவினை எட்டி அனைவருக்கும் பலன் தரும் வகையில் இந்த ஆலமரம் இன்று வரை விளங்கி வருகிறது. முன்னாள் மாணவர்கள் சார்பில் 40 வருடங்களுக்கு முன்பாக நடப்பட்ட இந்த ஆலமரமானது இன்று பெரிதாகி சுத்தமான காற்றினை இந்த கிராமத்துக்கு வழங்கி வருகிறது. மேலும் இந்த மரத்தினை போற்றும் வகையில் அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் இந்த மரத்துக்காக சித்திரை மாதம் சித்திரை திருவிழாவின் போது அனைவரும் ஒன்றிணைந்து இந்த மரத்துக்காக விழாவையும் நடத்தி வருகின்றனர். சித்திரை திருவிழாவின் போது ரெங்கநாத பெருமாள் இந்த கிராமத்துக்கு வருகை புரியும் பொழுது இந்த ஆலமரத்துக்கும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு இந்த கிராமத்தை சேர்ந்த மக்கள் அனைவரும் கொண்டாடி வருகின்றனர். தங்கள் கிராமத்தினை சுத்தமாக வைக்க வேண்டும் என்ற எண்ணத்திலும், சுத்தமான காற்று கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்திலும், மழையும் பெற வேண்டும் என்ற எண்ணத்திலும் சுமார் 40 வருடங்களுக்கு முன்பாக முன்னாள் மாணவர்கள் சார்பில் நடப்பட்ட இந்த ஆலமரம் தற்பொழுது பெரிய ஆலமரமாக உருவாகி சுத்தமான காற்றையும் சுத்தமான நிழலையும் அனைவருக்கும் வழங்கி வருகிறது. இந்த கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் அனைவரும் 40 வருடங்களுக்கு மேலாக இந்த மரத்தினை பேணி காத்து வரும் நிலையில் இந்த செயல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பட்டனையும் முன்னாள் மாணவர்களை போற்றும் வகையில் பெல் பட்டனையும் அழுத்தி முன்னாள் மாணவர்களுக்கு வாழ்த்தையும் தெரிவிங்கள்.